முருகசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று தாமா தாமா லாபா எனும் திருச்செங்கோடு திருப்புகழ் பாடலை நம் பதிவிலே பார்க்கலாம். இந்த பாடல் வேண்டுகோள் எதுவும் அற்ற ஒரு துதிப்பாடல். வடமொழி சொற்களையும் சந்திகளையும் மிகுதியாக கையாண்டிருக்கிறார் அருணை முனிவர். இந்த பாடலில் யாமா யாமா தேசாரூடா என்ற வரியை பார்க்கையில் சீகாழி பிள்ளையாரின் மாலை மாற்று பதியம் தான் நினைவுக்கு வருகிறது. மாலை மாற்று என்பது ஒரு அற்புதமான யாப்பு வடிவம். இது ஒரு சொல் விளையாட்டு. முதலிலிருந்து இறுதி வரை அமைந்த ஒரு பாடலடியை இறுதியிலிருந்து திருப்பி அப்படியே எவ்வித மாற்றமும் இல்லாமல் படித்தால் அமையும் பாடலே மாலை மாற்று ஆகும். ஞானப்பிள்ளையார் ஒரு பாடல் முழுவதையும் இப்படி அமைத்து பாடியிருக்கிறார். ஒரு பாடலா, ஒரு பதிகமே பதினோரு பாடல்கள் பாடியிருக்கிறார். அம்மாடி, இது யாரால் முடியும்? அந்த ஞானப்பிள்ளையால் தான் முடியும். இப்படிப்பட்ட யாப்பு வடிவத்தினை தமிழ் மொழியில் முதன் முதலிலே கண்டுபிடித்து கையாண்டவர் தமிழ் யாப்பில் அற்புதமான புரட்சிகள் செய்த திருஞான சம்பந்த பெருமான் ஆவார். அந்த பதிகத்தின் முதல் பாடல் யாமாமானி யாமாமா யாழி காமா காணாகா காணாகாமா காழியா மாமாயானி மாமாயா. திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் சிவனே சிவன்பா பாடல் பனிரெண்டின் விளக்கத்தை பார்ப்போம்.
தாமா தாம தாரா தார தரணீஷா தாமா தாம தாரா தார தரணீஷா தானாசாரோ பாபா பாபோ நாசா பாஷ தபராத தானாசாரோ பாபா பாவோ நாசா பாஷ தபராத யாம யாம தேசாரூட யாராயவத்தனதாவி தேசாரூட யாராயவத்தனதாவி யாம காவாய் தீயே நீர்வா யாதே மத்துகலாமோ யாம காவாய் தீயே நீர்வா யாதே மத்துகலாமோ காம காம தீனா நீனா காவாய் காள கிரியாய் காம காம தீனா நீனா காவாய் காளக்கிரியாய் கங்காள லீலா பாலானீவ காமமோத கனமான கங்காள லீலா பாலானீவ காமமோத கனமான தேமா தேமா காமி பாகி தேச தேச தவரோது தேமா தேமா காமி பாகி தேச தேச தவரோது சேயே வேளே பூவே கோவே தேவே பெருமாளே. சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. யாமா யாமா தேசாரூட யாராயாவத்தெனதாவி காவாய் தீயே நீர்வாய் யாதே துகலாமோ சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
தாமா தாமாலாபா லோகாதாரா தாரத் தரணீசா. தாமா மாலை உடையவனே, தாமா லாபா சுக சம்பாஷணை உள்ளவனே, லோகாதாரா உலகுக்கு ஆதாரமாக உள்ளவனே, தார தரணீசா தாரம் தரணி ஈசா நீர் மண் ஆகிய பஞ்சபூதங்களுக்கு ஈசனே, தானா சாரோ பாவா பாவோ நாசா பாசத் தபராத. தானா சாரோ தானம் கொடையளிக்கும் ஆச்சார ஒழுக்கமுள்ளவர்களால் பாவா தியானிக்கப்படுபவனே, பாவோ நாசா பாவத்தை நாசம் செய்பவனே, பாசத்து அபராத பாசங்களிலே பற்று வைத்ததின் அபராதமாக யாமா யாமா தேசாரூடா ஆராயாவத்தெனதாவி. யாமம் என்றால் தெற்கு, யாமா யாமா தேசார் தெற்கிலுள்ள யமபுரியோரிடையே ஆராயாது ஆபத்து எனது ஆவி ஆராய்ச்சி இல்லாமல் ஆபத்து நிலையிலே என்னுடைய உயிர் யாமா காவாய் தீயேன் நீர்வாயாதே ஈமத்துகலாமோ. ஆமா என்பதை யாமா என்கிறார். யாமா காவாய் யமபுரியோர்களிடையே என்னுடைய உயிர் சேர்தலாகுமா காத்தருளுக. தீயேன் பொல்லேன் ஆகிய நான் நீர்வாயாதே நற்குணம் வாய்க்காமல் ஈமத்துகலாமோ சுடுகாட்டி தாவிச் சேர்தல் நன்றா. காமா காமாதீனா நீ நாகவாய் காளகிரியாய். காமா அன்பனே, காமாதீனா காம ஆதீனா அன்பர்கள் இச்சிப்பதை அளிக்கும் சுதந்திரம் உடையவனே, நீணா காவாய் காளகிரியாய் நீள் நாகவாய் காளகிரியாய் நீண்ட பெரிய நாகவாய் பாம்புருவம் வாய்ந்துள்ள காளகிரியாய் நாகமலையிலே வீற்றிருப்பவனே, கங்காளா லீலாபாலா நீபா காமா மோத கனமானேன். கங்காளா லீலாபாலா எலும்பு மாலையை விளையாட்டாக அணிந்துள்ள ஈசனது பாலனே குமாரனே, நீபா கடப்ப மாலை அணிந்தவனே, காமா மோத காம ஆமோத மிகுந்த விருப்பமுள்ள கனமானின் பெருமை பொருந்திய மானின் வள்ளிநாயகி கொடுத்த தேமார் தேமா காமி பாகி தேசா தேசத்தவர் போதும். தேமார் தேமா காமி தேம் ஆர் தே மா காமி தேன் கலந்த இனிய தெனிமாவில் விருப்பமுடையவனே, பாகி தகுதி உடையவனே, தேசா தேசு ஒளி உடையவனே, தேசத்தவர் போதும் உலகத்தோர் போற்றுகின்ற சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. சேயே வேளே பூவே அழகும் பொலிவும் வாய்ந்தவனே, கோவே தலைவனே, தேவே தேவனே, தேவப்பெருமாளே தேவர்தம் பெருமாளே, தெற்கிலுள்ள யமபுரியோரிடையே ஆராய்ச்சி இல்லாமல் ஆபத்து நிலையிலே என்னுடைய உயிர் சேர்தல் ஆகுமா? காத்தருளுக. பொல்லேனாகிய நான் நற்குணம் வாய்க்காமல் சுடுகாட்டி தாவிச் சேர்தல் நன்றா?
திருச்செங்கோடு திருப்புகழ் பாடலை கேட்டோம். அருள்பிரகாச வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல் பன்னிரண்டு. பூதம் எங்கே மற்ற புலன் எங்கே பல்லுயிரின் வேலும் எங்கே அண்டமெனும் பேரெங்கே நாதம் எங்கே மண் வடிவம் எங்கே மறை எங்கே வான் பொருள் நீ பொன் வடிவம் கொள்ளாத போது. பெரும்பொருளாகிய நீ பொன்மேனி கொண்ட சிவவடிவை மேற்கொள்ளாமல் அகலமாயிருந்த பொழுது ஐம்பெரும் பூதங்கள் இல்லை, மற்ற பொதி புலன்கள் இல்லை, பலவாகிய உயிர்கள் இல்லை, அண்டங்கள் இல்லை, சுத்த தத்துவமாகிய நாத தத்துவம் இல்லை, சராசரமாகிய வடிவங்கள் இல்லை, அவற்றிற்கு அமைந்த வேதங்கள் இல்லை. சிவபரம்பொருள் பொன்னால் மேனியனாய் உருக்கொண்டது பல்வேறு புவனங்களும் நிலம் முதலிய பூதங்களும் அவற்றினிடையே உடம்பெடுத்து வாழும் உயிர் தொகையும் தோன்றிய பொழுது அவற்றிற்கு உரிய போகங்களை நல்குதல் பொருட்டே என்று அறிஞர்கள் கூற கேட்ட வள்ளல் பெருமான் புவன போகங்களை தோற்றுவித்து பின் பொன்னுருவம் கொண்டானா, பொன்னுருவம் கொண்ட பின்னே புவன போகங்கள் தோற்றுவிக்கப்பட்டனவா என எண்ணி பொன்னுருவம் கொள்ளாத போது புவனமோ பூதமோ போகமோ உயிர் தோற்றமோ இல்லை என துணிந்து இந்த பாட்டால் அந்த கருத்து தெரிவிக்கின்றார். கோலம் நீ கொள்வதற்கு முன்னோ பின்னோ குளிர் ஆரூர் கோயிலா கொண்ட நாளே எனவும், திசையெட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலா கொண்ட நாளே எனவும் திருநாவுக்கரசர் நினைந்து சிவனை வினவிய குறிப்பும் இங்கே நினைக்கப்படுகிறது.
வான் பெருமை, சிவத்தினும் பெரும் பொருள் இல்லை ஆதலால் தோன்ற வான் பொருள் என்று உரைக்கின்றார். சிவமாகிய பெரும் பொருள் சகல நிலையிலே சிவன் என்னும் திருவுருவு கொண்ட பொழுது பொன்னார்மேனியுடன் பொலிந்தமை பற்றி பொன் வடிவம் என்றும், வடிவமின்றி அகலமாய் இருந்த நிலையை பொன் வடிவம் கொள்ளாத போது என்றும் புகழ்கிறார். பூதமைந்தும் பொறியைந்தும் புலனைந்தும் அசுத்தமாயிலே ஒடுங்கி கிடந்தமையின் பூதம் எங்கே மற்ற பொறி எங்கே என்று கூறுகிறார். உயிர்கள் பலவாய் அப்பன்மைக்கு ஏற்ப பல்வேறு உருவுடன் ஒன்றோடொன்று ஒவ்வாமல் இருக்குமாறு புலப்பட பல்லுயிரின் பேதம் எங்கே என்றும், உயிர்கள் பலவாறு வேறுபடுவது போல அவை உறையும் அண்டங்களும் பல்லாயிரக்கணக்கில் வேறு வேறு உள்ளமை கூறப்படுகிறது. அது குறித்து அண்டம் எனும் பேர் எங்கே என்னும் இயம்புகிறார். அசுத்த மாயைக்கு மேல் சுத்தமாயியின் காரியமாய் அதன் மேல்முடியில் இருப்பதாகிய சிவ தத்துவம் நாதம் என கூறப்படுவதால் நாதம் எங்கே என்று உரைக்கிறார். இந்த தத்துவத்து கூறுகளுக்கு இடமாவது உயிர்கள் நின்றிலங்கும் உருவுடைய உடம்புகள் என்றற்கு மண் வடிவம் எங்கே என்று வியந்துரைக்கிறார். மண்ணும் உயிர்கட்கு அமைந்தது இவ்வடிவம் என்றற்கு மண் வடிவம் என்றும், இவ்வடிவு கொண்ட உலகில் வாழ்வதற்கென விதிவிலக்கு வகுத்துரைப்பன மறைநூல் ஆதல் பற்றி மறை எங்கே என்று மேம்புகிறார். உலகியல் வேதநூல் ஒழுக்கம் என்ற சேக்கிழார் தெரிவிப்பது இங்கே நோக்க வேண்டும். இதனால் சிவபெருமான் தகழத் திருமேனி கொண்டது உயிர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து உய்தி பெறற்கு என்பது உணர்த்துகிறார் வள்ளல் பெருமான். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.